குடும்பம்னு சொல்லுங்க. அது என்னது? தேவ பக்தி, தேவ பயம். எங்க குடும்பத்துல எப்போதுமே தேவ பக்தி, தேவனுக்கு பயம். என் குடும்பத்துல எப்போதுமே தான தருமம், எப்போதும் ஜெபம், தான தருமம். என் குடும்பத்துல, என் வீட்டுல, என் குடும்பத்துல. நாளை காட்டுங்க, இப்படி காட்டுங்க.
நாலு நாலு
நாலு ஏசையா, இந்த நான்கும் என் வீட்டுல, எங்க சபையில் இருக்கிற எல்லா குடும்பத்திலையும் இருப்பதாக.
குடும்பத்திலேயும் இருப்பதாக.
எப்போதும் ஜெபம், தான தர்மம்.
எப்போதும் ஜெபம், தான தர்மம்.
அதுவும் சாதாரண தான தர்மம் இல்லையா, மிகுந்த.